ஓகே, இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கையில் எடுத்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த ஸ்மார்ட் ஃபோன் கொஞ்சம் வெயிட்டாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஸ்லைட்டாக கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு பாக்ஸி ஃபீல் இருக்குது. இந்த சாம்சங்க்கே உரிய அந்த பாக்ஸி ஃபீல் கொடுத்துருக்காங்க, தெரியுது உங்களுக்கு? ஸோ ஃபோன் கொஞ்சம் பல்கியாக இருக்கிறனால நீங்கள் கொஞ்சம் சாஃப்ட் கேஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணுறது நல்லது. பட் திக்னஸ் ரொம்பலாம் இல்லைங்க, நல்ல ஸ்லிம்மான ஒரு ஃபோன் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கேமரா மாடியூல் நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஒரே லைனில் கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு குரோம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரொஃபஷனலாக இருக்குதுங்க. அண்ட் திக்னஸ்மே ரொம்பலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஒன் எம்எம் தான் வெளியில் தள்ளிட்டு இருக்குது. அண்ட் பேக் பேனல் கிளாஸ்ல கொடுத்துருக்காங்க. தொட்டு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. பட் ஒரு ரப்பரிஷ் ஃபீல் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து நல்லாவே அட்ராக்ட் பண்ணுதுங்க. அண்ட் இங்கே பாருங்களேன், பேக்லையும் ஃப்ரண்ட்லையும் Corning Gorilla Glass Victus plus protection கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டஃப்பான கிளாஸுங்க. ஆனால் காமெடி என்னன்னா, ஃப்ரேம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிளாஸ்டிக்ல மேக் பண்ணியிருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐபி ரேட்டிங் பற்றி சாம்சங் அவங்க வெப்சைட்ல பேசவே இல்லை. நான் வேற வெப்சைட்ஸ்லையும் பார்த்தேன், ஐபி ரேட்டிங் பற்றி யாருமே சொல்லல. யாரோ ஒருத்தர் மட்டும் ஐபி சிக்ஸ் செவன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் அதுவுமே எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஐபி ரேட்டிங்கிறது இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. தண்ணிலாம் பட்டா ஓரளவுக்காவது உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கணும்.